விஜயாவும் கூடிய சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயங்கள் அண்ட் இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல முத்து அண்ட் செல்வம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல ஐம்பது சதவீத ஆஃபருக்கு நிறைய பொருட்கள் தர்றாங்க அப்படின்ற விளம்பரத்தை பார்த்துட்டு அந்த கடைக்கு போறாங்க. விளம்பரத்துல சொன்ன மாதிரி அங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கம்மி கம்மி விலைக்கு இருக்குது. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து திருட்டு பொருட்கள். இப்போதைக்கு உங்களுக்கு தெரியாது. ஒரு கட்டத்துல வியாபாரம் போய்கிட்டு இருக்கும் போதே போலீஸ் உள்ள வர்றாங்க. உள்ள வந்து இருக்கிற எல்லா பொருளையும் சீஸ் பண்ணிட்டு முத்து அண்ட் செல்வம் இவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா கைது பண்ணி கூட்டு போயிடுறாங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருவேளை அந்த கும்பல்ல இவங்களும் ஒரு ஆளா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு தான் இவங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா செல்லுக்குள்ள அடைச்சிட்டாங்க. இவங்க கிட்ட யாரெல்லாம் பொருட்களை ஏமாந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் போன் பண்ணி வர சொல்றாங்க. அவங்க அவங்க பொருளை எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது முத்து செல்வம் இவங்க ரெண்டு பேரும் உள்ள இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல மனோஜ் வர்றாரு. இவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மனோஜ் வந்து என்கிட்ட அது அஞ்சு காணும் இது அஞ்சு காணும் பிரிட்ஜ் வாஷிங் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு பொருள்லாம் அடுக்கிக்கிட்டு இருக்காரு. அது போக எல்லா விஷயத்தையும் போலீஸ்ட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா பொருட்கள்லாம் நாலு லட்ச ரூபாய்க்கு சேல் அப்படின்னு சொல்லி நானும் வேற ஒரு இடத்துல பணம் வாங்கி நான் வந்து சமாளிச்சேன் சார், தயவு செஞ்சு என் பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சு கொடுங்க, இதுல வந்து என்னோட பொருட்கள் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து இதை எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டு அடுத்தவர் என்ன பண்ண போறாருன்னு சொல்லி தெரியும். வீட்டுல போய் ஒரு குறும்படம் ஓட்டிடுவாரு. இதுதான் நடந்தது. இவர்கிட்ட மறுபடியும் போலீஸ்ட்ட கேட்கிறாரு, சார் நான் எந்த தப்பு பண்ணல சார், தயவு செஞ்சு எங்களை விடுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க பொருட்கள் ஏமாந்தாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த கும்பல்ல இருந்தாங்களாமா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல சார் இவங்களாம் யாருன்னு தெரியாது அப்படின்னு செல்வம் அண்ட் முத்துவை விட்டுறாங்க. முத்து நேர வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து ஆயிரம் கேள்வி கேட்கிறாரு மனோஜை பத்தி. உனக்கு நாலு லட்ச ரூபாய் எப்படிடா வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. சரி அந்த நாலு லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ண அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு அப்புறம் என்ன ஒரு குறும்படம் இருக்குது, வாங்க எல்லாரும் போலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஸ்ருதி இருந்துகிட்டு என்னது படத்துக்கு போறோமா அப்படின்ற மாதிரி கேட்க, படம் நான் எடுத்தது இங்கதான் ஓட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜோட எல்லா பித்தலாட்டங்களையும் தோல் உரிக்கிறாரு. அந்த வீடியோ பார்த்த உடனே மனோஜ்க்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜ் வந்து ஒரு முட்டாள் அப்படின்றதுனால அவங்க அம்மா அவனை காப்பாத்துறதுக்கு அவங்களால முடிஞ்ச விஷயங்கள் செய்யறாங்க. இப்போ முத்து ரொம்பவே கோவப்படுறாரு. உண்மை சொல்லு, உனக்கு அந்த நாலு லட்ச ரூபாய் எப்படி கிடைச்சது, நீ நாலு லட்ச ரூபாய் ஏமாந்த, ஓகே எப்படி உனக்கு அந்த நாலு லட்ச ரூபாய் கிடைச்சது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, இப்படியே கேட்டான் அப்படின்னா கண்டிப்பா மனோஜ் உளறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா உள்ள புகுந்து ஆட்டையவே கலைச்சு விட்டுறாங்க. மனோஜ் அடி அடி நடிச்சு உண்மை சொல்றா, யாருக்கிட்டயாவது கடன் வாங்கினியா கடன் வாங்கினியா கடன் வாங்கினியா அப்படின்னு சொல்லி அழுத்தி அழுத்தி கேட்க கேட்க மனோஜ்க்கு புரியுது, ஆஹா நம்ம அம்மா கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பார்க் ஃப்ரெண்டு நான் கடன் வாங்கினேன், அவன் பேர் சந்தோஷ், அவன்கிட்ட நாலு லட்ச ரூபாய் கடன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு தப்பிச்சிருக்காரு. ஆனா இதை வந்து ரொம்ப நாளா மூடி மறைக்க முடியாது. கூடிய சீக்கிரமே இதற்கான உண்மையும் தெரிய வரதான் போகுது. அப்பயும் நம்ம மனோஜ் மாட்டுவாரு. ஏண்டா இந்த பொய்யை மறைக்க இந்த பொய் சொன்ன, இந்த பொய்யை மறைக்க இந்த பொய் சொன்ன, இனி எதெல்லாம் மறைக்கிறதுக்கு என்னடா பொய் சொல்லியிருக்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்ல போறாங்க. சரி, இது வந்து இன்னைக்கு எபிசோட் நடந்தது. இனி நாளைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா மீனா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சாமியார் ஒருத்தர் இருக்காருங்க, அவர்கிட்ட போனோம் அப்படின்னா வெத்தலையில மைத்தடவே எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சு சொல்லிடுவாரு, நம்ம அவர்கிட்ட போவோமா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க அதற்கு முத்து இருந்துகிட்டு நீ சொன்னதை வச்சு எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு நெத்தியில நல்லா விபூதி அடிச்சுட்டு செம்மையா போறாரு. சோ அவர் ஏதோ பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்றது இதுல இருந்து நல்லாவே தெரியுது. அது என்ன பிளான், அதை வச்சு எப்படி கண்டுபிடிக்க போறாரு அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங்.